இதுதான் ஒரு நாலு பீஸ் வாங்கிட்டு இதோ இருக்குது பாருங்க. இது ட்ரைனிங் பண்ணி கொடுத்தாரு. கொஞ்சம் நாலு கிலோ இருக்குது. நம்ம ஒரு தோசையும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நம்ம முதலாளி அம்மா பக்கத்தில் உள்ள மைமாட்டுக்கு போயிட்டு ஒரு ஜாமான் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. வாங்க போவோம். வந்து தான் மேகி செய்யலான்ட்டு இருக்கேன். மேகி செஞ்சு சாப்பிட்டுட்டு அடுத்து மத்தியானம் வச்சு சமைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மைமாட்டுக்கு போயிட்டு வருவோம். பாய். நம்ம ஒரு வழியாக இந்த மைமாட்டுக்கு வந்தாச்சு. மைமாட்டில் வந்து எல்லா பொருளும் திங்ஸும் கிடைக்கும். வீ வீட்டு உபயோகப்படுத்துறது எல்லாமே இருக்கும். இதில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு எக்ஸலேட்டு தானே வந்து வந்தோடனே நான் சென்சார் வச்சு ஒர்க் ஆகிடும். இது ரொம்ப டேபிள் மாரி கேட்டிருக்கு நம்ம முதலாளி அம்மா. இந்த டேபிள் இங்கே இல்லைங்கிறானோ. இந்த பாருங்க எவ்வளோ ஜாமான் வச்சுருக்கானோ பார்த்தீங்களா? எல்லா ஜாமான் தான் பாருங்க. ஏய் ஆட்டோமேட்டிக்காக போகுது பாருங்க எக்ஸலேட்ரு. நம்ம தலைவன்ட்டு கேட்போம். ஆ இருக்கா என்னன்னு தெரியலங்க. பாருங்கள் வீட்டுக்கு அந்த இது கார்பெட்டு மெத்தை எல்லாம் இருக்குது பாருங்க. பேனா பென்சில் எல்லாம் இருக்கும். இந்த முதிட்டு கேட்போம். இது இதுவே ஒரு அரை கிலோமீட்டர் இருக்கும் போலக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எங்கேருந்து இங்கே வருது பார்த்தீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிளம்புற நம்ம பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா மேகி செஞ்சுருக்கேன். இதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. மத்தியானம் வந்து நேற்று கொடுத்தாங்க சாப்பாடு, அது அப்படியே இருக்குது. மத்தியானம் அதோட முடிஞ்சிச்சு. நமக்கு நைட்டு தான் ஏதாச்சும் சமைக்கணும். பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இதான் நம்ம மேகி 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 மேகி. என்ன இதில் என்னென்ன போட்டிருக்கோன்னா ரெண்டு மேகி, ரெண்டு முட்டை, அரை வெங்காயம் அண்டு அரை வெங்காயம், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் ஒரு ப ஒரு பாதி பச்சை மிளகா, அவ்வளோதான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். மொதல் பைட்டு உங்களுக்கு தான், சாப்பிடுங்கோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோன்னா கேரிஃபர் போகிறோம். நம்ம சேட்டா ஒரு தெரிஞ்ச சேட்டா அங்கே இருக்காப்லையா, வாங்க அப்படின்னாரு. நமக்கு ரூமுக்கு வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். வாங்க கேரிஃபர் போயிட்டு அப்படியே ஒரு சிக்கன் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா சேட்டா ரூமுக்கு வந்திருக்கோம். சேட்டா ஹாய் சொல்லு சேட்டா, வீடியோ போட்டோம். ஓகே, சேட்டா ரூமில் உட்காந்துருக்கோம். சேட்டா ரூமு லைசன்ஸ் ரினியூல் பண்ணுறதுக்கு பிஸியாக இருக்காப்புல. நம்மளும் அப்படியே சேட்டா பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். Okay friends, bye.
என்னடா அது இன்னும் வேலையே வரல, அப்படியே இருக்கே கம்முன்னு இருக்கே அப்படின்னு நினச்சேன். முதலாளி எதுவும் சொல்லலையே, ஏதாச்சும் கடை கடைக்கு போயிட்டு சொல்லுவாங்களே நினச்சேன். கரெக்டாக அதுமாரி வேலை வந்துட்டு என்னமோ டேபிள் மாரி வாங்கிட்டு வரணுமா. டேபிள் மாரி இருக்காது, கிளாஸில் இருக்கிற மாரி இருக்குது, என்னன்னே தெரில. போயிட்டு வாங்கிட்டு வேறு மாடல் ஏதாச்சும் இருந்தாலும் நம்ம ஃபோட்டோஸ் இருந்தால் அமுச்சு விட்டு வருவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாம் வந்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஆமாம், நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்ன்ட்டு. சவுதியில் நீங்கள் ஊரில் நினச்சிக்கிட்டா வேறு ஏதாச்சும் இது பேர் கேட்டுறாதீங்க. சவுதியில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களை திருப்திப்படுத்துவேன். ஓகேவா? நானூற்றி இருபத்தி ஒம்பது சொந்தங்கள் இருக்கீங்க, நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஒரு கே ஆயிரம் வியூவர்ஸுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஒரு வழியாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஜாமான் அங்கே இல்லையா, அதனால் உடனே நம்ம முதலாளி அம்மாட்ட ஃபோன் அடித்து சொன்னேன். ஓகே பரவாயில்ல வந்துடு அப்படின்ட்டாங்க. நம்ம ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்துட்டு அடுத்து நம்ம ஒரு வழியாக சூப்பர் மார்க்கெட் வந்தாச்சு. ரேட்டு அதிலே போட்டிருக்காங்க பாருங்கள், பதினாறு புள்ளி ஐம்பது ரியாலு. என்னமா லைட்டாக அடிப்பட்ட மாரிலாம் இருக்குது, என்னன்னே தெரில. நல்லா இருக்குமா இல்லை ரிட்டன் ரிட்டன் பண்ணி விட்ருவாங்களா என்னன்னு தெரில. எல்லாம் பேக்லேயே இருக்குது எல்லாமே. வேறு ஒன்று ஒன்றும் டேமேஜாக வேறு இருக்குது, உளுந்துருது கீழே. இதெல்லாம் எல்லாமே பேக்கில் தான் இருக்குது. இது கொஞ்சம் காஸ்ட்லியான மார்க்கெட்டு, எல்லாம் பேக்கில் தான் இருக்குது. அப்போ சின்னதுலேயும் இருக்குது, பெருசுலேயும் இருக்குது போலக்கு. நாலு கிலோ இருக்குது. நாலு கிலோ நமக்கு தேவையில்லை, நமக்கு வந்து ரெண்டு கிலோ தான் மேடம் கேட்டாங்க. ரெண்டு கிலோ எடுத்துப்போம். இதை வச்சு பார்ப்போம், இது எவ்வளோ இது என்னன்னு தெரியல. இதை வச்சு பார்ப்போம். கரெக்டாக ஒரு ரெண்டு ஐநூறு போல் இருக்குது. ஓகே, இதை எடுத்துப்போம். இதில் வந்து ஜூஸ் ஆரஞ்சுன்ட்டு கேட்டாப்புல நம்ம மலாலி அம்மா. ஜூஸ் ஆரஞ்சுன்னு இதேமாரி கொஞ்சம் சொர சொரப்பாக இருக்குல்ல, இதேமாரி வாங்கக்கூடாதான். நம்ம மலாலி வந்து ட்ரைனிங் பண்ணி கொடுத்தாரு. கொஞ்சம் லைட்டாக வந்து இதுமாரி நல்லா ஷைனிங்காக வெறும் பாலிஷாக இருக்குது பாருங்கள். இதேமாரி தான் வாங்க சொன்னாப்புல. இதோ இருக்குது பாருங்களேன், இதேமாரி தான் வாங்க சொன்னாப்புல. இதில் வந்து ஒரு கிலோ வேணுமா. ரேட்டுலாம் வந்து அரபியில் இருக்குது, என்னன்னு தெரில, நமக்கு தெரியல. பார்ப்போம் ரேட்டு என்னன்னு தெரியல, பார்ப்போம். இந்த பார்த்தீங்களா, இந்தமாரி ஷைனிங்காக உள்ளது தான் வேணும்னு கேட்டாப்புல. ரைட்டு, இதில் ஒரு ஒரு கிலோ எடுப்போம். கரெக்டாக ஒரு கிலோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஒரு கிலோ இருபத்தஞ்சி கிராம் இருக்குது. நம்ம பேசாமல் வேலைக்கு சேர்ந்துடலாம் போலருக்கு. நம்ம நாலு பழம் அஞ்சு பழம் கரெக்டாக எடுத்து வச்சோம், கரெக்டாக இருக்குது. அஞ்சு பழம் இருக்குது பாருங்க. எதுக்கு ஒன்று எக்ஸ்ட்ரா கையில் எடுத்து வச்சான், கரெக்டாக இருக்குது. ரேட்டு தான் எவ்வளோன்னு தெரியல, பார்ப்போம்.
நமக்கு அப்படியே பழம் எடுத்தாச்சு. ஒரு நாலு பழம் நாலு புள்ளி எண்பத்தி நாலு பைசா போட்டிருக்கு, நாலு ரூபா. இது நான் என்னன்ட்டு போடுறேன். அஞ்சு பழம் இருக்குது, சாரி அஞ்சு பழம் இருக்குது. எடுத்துகிட்டு அப்படி என்னன்ட்டு போய் இதுதான் நமக்கு. இதோ இருக்குது பாருங்க, இதுதான் வந்து மேடம் வாங்கிட்டு சொன்னான். இதில் வந்து எது என்னன்னு தெரியல, போட்டால் பார்ப்போம். இது ஃபுல்லாகவே தான். இதோ இருக்குது பாருங்க, இதுதான். இதில் வந்து சாக்லேட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஒரு நாலு பீஸு இதோ இருக்குது பாருங்க. இதான் இதில் ஒரு நாலு பீஸு கேட்டிருக்காங்க. இந்த நாலு பீஸ் எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. ஒரு பீஸ் எவ்வளோன்னு தெரியல, ரேட்டு போடல. இதுலேயும் ஸ்டிக்கர்லாம் பண்ணால் கண்ணாமண்ணான்னு ஒட்டியிருக்காங்க. ரேட்டு எவ்வளோன்னு தெரியல. பில்லை பார்த்தா தான் ரேட்டு எவ்வளோ என்னன்னு தெரியும். இது வந்து ஒன்று ஒன்று ஐம்பது ரியாலா, மொத்தம் ஆறு ரியாலு. இந்த பாருங்க, இதுதான் இந்த ப்ரெட்டு. சும்மா காலம்பரை காஃபி பீ சாப்பிட்டு டீயை சாப்பிட்டுட்டு எல்லாம் இங்கே இங்கே சவுதியில் எல்லாம் சாப்பிடுவாங்க. இதுதான் ஒரு நாலு பீஸ் வாங்கிட்டு சொல்லியிருக்காப்புல நம்ம முதலாளி அம்மா. வாங்க போவோம். நாலு பீஸ் வாங்கியாச்சு. மொத்தம் ஆறு ரியால் வந்துச்சு. ஆறு ரியால் என்ன எவ்வளோன்ட்டு நான் கால்குலேஷன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ரூம் போய் பேசுவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நைட்டு கொஞ்சம் டியூட்டி இருந்துச்சு, போயிட்டு அப்படியே நம்ம தோசை வாங்கிட்டு வந்தாச்சு. காலம்பரை மேகி, நைட்டு தோசை, மத்தியானம் கொஞ்சம் சாப்பாடு இருந்துச்சு, அது சாம்பார் ஊற்றி அப்படியே செஞ்சாச்சு. பாருங்கள், பேக் கேமரா வச்சு பாருங்க. இந்த வாரம் காலம்பரை செட் தோசை வாங்கிட்டு வந்தாச்சு. இதுதான் சட்னி, கார சட்னி, ரெண்டு செட் தோசை வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம்.